நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நீங்கள் விசுவாசித்தால் மட்டுமே தேவனுடைய மகிமையை காண முடியும் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இயேசு இஸ்ரவேலில் மூன்றரை வருடங்கள் ஊழியம் செய்த போது பிறவியில் குருடர், முடவர், காது கேளாதவர், ஊமை மற்றும் பிற குறைபாடுகளுடன் இருக்கும் எந்த ஒரு ஊனமும் பரிசேயர்களால் சாபமாகவே கருதப்பட்டது. தலைமுறை பாவத்தின் இந்த நிலைமையை சுட்டிக்காட்ட அவ்வளவு விரைவாக இருந்தனர். இருப்பினும் யோவான் ஒன்பதாவது அதிகாரத்தில் சிருஷ்டிகராம் இயேசு கிறிஸ்து குருடனுக்கு புதிய கண்களை கொடுப்பதை காண்கிறோம். இயேசு கிறிஸ்துவால் அந்த குருடன் குணமாக்கப்பட்டு பார்வை அடைந்த போது பரிசேயர்கள் இயேசு அந்த மனிதனை குணப்படுத்தினார் என்று நம்ப விரும்பவில்லை. மாறாக நன்மை பெற்றவரை ஆராய்ந்து தாக்க விரும்பினர். இந்த வகையான ஒரு வியாதியை இயேசுவால் குணமாக்க முடியும் என்ற உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கவில்லை. மேலும் அவர்கள் அந்த மனிதனை பற்றி அவனுடைய பெற்றோர்களிடம் விசாரிக்க தொடங்கினர். யோவான் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். தங்கள் மகனுக்காக தைரியமாக உண்மையை பேசுவதற்கு பதிலாக அந்த பெற்றோர் ஜெப ஆலயத்திலிருந்து வெளியேற்றப்படுவோம் என்ற பயத்தில் பரிசேயர்களுக்கு என்ன பதிலளிப்பது என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தனர். முதலில் பெற்றோர்கள் கூட சில நேரங்களில் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க முடிவு செய்வதில்லை. இரண்டாவது, இப்படிப்பட்ட மக்களுக்கு பயந்து குணமடைந்த மனிதனுக்காக உலகில் யாரும் பேச விரும்பவில்லை. ஆனால் யாரும் வராத போது இயேசு கிறிஸ்து வருவார் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க முடியும். அந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவை பார்த்தது மட்டுமல்லாமல் அவர் மீது அவனுக்கு இருந்த மரியாதையும் அதிகரித்தது. ஆரம்பத்தில் ஐயா என்று அழைத்தவன் பின்பு ஆண்டவரே என்று அழைத்தான் என்பதை வசனம் முப்பத்தி ஆறு கூறுகிறது. அவன் இயேசுவை பணிந்து கொண்டு ஆராதித்தான் என்று தேவனுடைய வார்த்தை வெளிப்படையாக கூறுகிறது. இதை முப்பத்தி எட்டாவது வசனத்தில் நீங்கள் காணலாம். இந்த சம்பவத்தை சுருக்கமாக நான் கூற விரும்புகிறேன். இயேசுவால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்றாலும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்துகிற ஒரு பிரிவு கூட்டம் எப்போதும் இருக்கிறது. எனவே ஒரு கேள்வியுடன் இப்போது நான் முடிக்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் இருதயத்தின் நிலை எவ்வண்ணமாக இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை முழு மனதுடன் நம்புவதற்கு மட்டுமே நீங்கள் கற்றுக்கொண்டால் அவரால் முடியாதது எதுவும் இல்லை.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். தேவன் தாமே உங்களை இந்த விசுவாசத்தில் நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.